Pandian stores சீரியல்ல நம்ம தங்கமயிலோட அப்பா இருந்துட்டு சர்டிஃபிகேட்டையும் நகையும் திருடிட்டா உன்னை எப்படி அவங்க வேலைக்கு அனுப்ப போறாங்க, அதுக்கப்புறம் நகைன்னு சொல்லிட்டு என்ன இருக்க போகுது, பேங்க்ல எப்படி கொண்டு போய் வைக்க போறாங்க, அதனால ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய், அந்த நகையும் சர்டிஃபிகேட்டையும் நான் திருடிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. தங்கமயில் ஏற்கனவே வீட்டில் நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு, இப்ப நீங்க வேற இப்படி பண்ணா நீங்க மாட்டிக்கிட்டா அது ரொம்ப பெரிய அசிங்கமா போயிடும். வேணா நான் பொய் சொன்னது பொய் சொன்னதாவே இருக்கட்டும், நான் வேணா திட்டு வாங்கிக்கிறேன், நீங்க திருடன்ற பட்டத்தை ஏத்துக்க என்னால முடியாதுப்பா, வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மயிலு நீ எதுக்காகவும் பயப்படாத, இதை எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீ பேசாம போய் படு போ அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இவரை திருடுற போற நேரத்துல அங்க இருக்கிற ஒரு பூச்சட்டி வந்து கீழே விழுந்துடுது. படுத்துட்டு இருக்கிற பழனி இருந்துட்டு என்னடா இது சத்தமா கேக்குது, ஒருவேளை பூனை எலி இது வந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சு பாக்குறாங்க. பார்த்தா திருட வந்திருக்காங்க. ஐயையோ மாமா அக்கா திருட வந்திருக்கா, டே மாப்பிள்ளைங்களா வாங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லி சத்தம் போடுறாங்க. ஐயையோ அப்பா மாட்டிக்கிட்டாரே, இப்ப நம்ம என்ன பண்றது, அப்பாவை எப்படி காப்பாத்துறது அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க, பயந்தும் போயிருக்காங்க. இங்கிருந்து எப்படியாவது தப்பிச்சா போதும்டா சாமின்னு சொல்லிட்டு அவரு பார்த்தீங்கன்னா அங்கிருந்து தப்பிக்கிறதுக்காக எவ்வளவோ முயற்சி பண்றாங்க. லைட்டு போடுறாங்க, வசமா மாட்டிக்கிறாரு. என்ன நீங்க திருட வந்திருக்கீங்க, அசிங்கமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சண்டை.